ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவானின் பேச்சு இந்த தடவை ரொம்ப அற்புதம் தான். ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார், ரொம்ப அற்புதம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷத்தை எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த சுக்கிர பகவான் தான். அசுரகுரு, சுக்கராச்சாரியார்னு பேர். இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னி ராசியில நீச்சம். கன்னி ராசியில நீச்சம் அடைந்து, நீச்சம் அப்படின்னாலே பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். அஸ்தங்கம் வேற, நீச்சம் வேற. அஸ்தங்கம் மறையிறது, இது வந்து நீச்சம்னா பலம் இழக்கிறது. இந்த பலமிழந்த சுக்கிர பகவான் நிறைய பேருக்கு தனவரவுல ஒரு பெரிய தடையை கொடுத்தார். வருமானம்ங்கிறது வரல நிறைய பேருக்கு, ஏதோ வந்திருக்கு போயிட்டுருக்கு. கடன் வாங்குறது வேற, கடன் வாங்கி அந்த வருமானம் வர்றது வேற. ஆனால் நமக்கு சேர வேண்டியது வர வேண்டியது தான் வருமானம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன் சுக்கிர பகவான் கன்னி ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணவர் இப்ப துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். பலமே இல்லாதவர் அடுத்த வீட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார்னா ரொம்ப விசேஷம். இதுல ரெண்டு குருமார்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அதாவது குரு அப்படின்னாலே தேவகுரு, அசுரகுரு. தேவகுரு வந்து பிரகஸ்பதி, நம்ம குரு வியாழ பகவான். அதே சமயம் அசுரகுரு சுக்கிராச்சாரியார், சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே கன்னி ராசியில நீச்சம் அடைந்தவர் அடுத்த ராசிக்கு வந்து உச்ச ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். அதே குரு பகவான் பாருங்க, தேவகுரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார், மகர ராசியில நீச்சம். ஸோ இதில் தான் நம்ம வேறுபாடு பார்த்துக்கணும். எப்படின்னா எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் இந்த காலத்துக்கு என்ன தேவை? மணி, துட்டு, டப்பு, நகதி, இந்த பணம் இருக்கணும். பணம் இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லைங்கிற நிலைமையில இந்த பூலோகம் இருக்குது. அப்போ இந்த தனக்காரகன் யாரு? குரு பகவான். சந்தோஷக்காரகன் நீச்சமடைந்தவன் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். அதே சமயம் இந்த தனக்காரகன் ஒரு இடத்துல ஆட்சி அமைத்தவர், அதாவது தனுசு ராசியில ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது நீச்சமடைகிறார்.
அப்போ இந்த இதுலேருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணம் தான் பிரதானம், வாழ்க்கைக்கு பணம் மட்டுமே பிரதானம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அடி. என்ன அப்படின்னா, பணம் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. இந்த பணத்தை கண்டுபிடிச்சது நம்ம தான். என்ன, ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, நிறைய வித்தியாசம் இருக்குது. பணம் அப்படிங்கும்போதே நம்ம இந்தியா இதில் பார்த்தீங்கன்னா ரூபாய், என்ன, அதே யூஎஸில் போனீங்கன்னா டாலர், என்ன, அதே இங்கிலாந்தில் போனீங்கன்னா பவுண்டு, இந்த மாதிரி மாறிண்டே இருக்குது. ஸோ இந்த பணம் நம்ம கண்டுபிடிச்சது, ஸோ வாழ்க்கைக்கு தேவையானது. என்ன, ஆனால் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கையில் என்ன, எது இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷம் வேணும். அந்த சந்தோஷத்துக்கு காரகம் நம்ம சுக்கிர பகவான். அப்போ இதுலேருந்தே வேறுபாடு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கிரகமும் நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கறது. குரு வந்து ஆட்சி அமைத்து, தனக்காரகன் ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சமடைகிறார், பலம் இழக்கிறார். அதே சமயம் சுக்கிர பகவான் ஒரு ராசியில நீச்சமடைந்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். எப்பவுமே நீச்சம் அடைஞ்சவன் பலம் பெறுறது பெரிய விஷயம், பலம் இருக்கிறவன் பலம் இழக்கிறது அடுத்த விஷயம். ஆக சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னிராசியில இருந்து நீச்சமடைந்தவர் இப்பொழுது புது உத்வேகத்துடன் துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். 2/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப அற்புதம். 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக 7/11/2025 முதல் 17/11/2025 வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் சுக்கிர பகவானோட இந்த டிராவல் டைம். இந்த மூணு நட்சத்திரத்துலையும் அப்படியே டிராவல் பண்றார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி, துலாம் ராசியில் ஆட்சி. ஆக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில அமர்ந்து எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை விட நிறைய பேர் நம்மளோட சேனலில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளோட இதெல்லாம் கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், உங்களுக்கு நிறையா விஷயங்களை கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் உங்களுக்கு, அது எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹிமகுந்த மினாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
அன்பான கன்னி ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சூப்பர். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி. இந்த கன்னிராசி என்பர்கள் நிறைய பேர் எவ்வளோ கஷ்டத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பீங்க. ஏதோ என்ன வருமானம் வருதோ அதை வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள். ரொம்ப அற்புதம். ஏன்னா இதில் தான் உத்திரம், ஹஸ்தம், சித்திரை. ரொம்ப அற்புதம், ரொம்ப பிரமாதமான ஒரு பெரிய ஒரு இதோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படிங்கும்போதே அவங்களுக்கு வந்து பல நுணுக்கங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எப்போவுமே இருக்கும். எல்லா விஷயத்துலையும் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எப்போவுமே இருக்கும். அந்த வகையில் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்கள் ஜென்மராசியில் இருந்தார். ஆக ஜென்மராசியில் சுக்கிரன் இருந்தாலே அடி யோகம்யா அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். ஆனால் இல்லை, ஏன் அப்படின்னா அவரே நீச்சமடைந்திருக்கார், பலமிழந்திருக்கார். அவர் என்னத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பார்? உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்தாரு, உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள், குழப்பங்கள், தொழில் வியாபாரத்தில் குழப்பங்கள், இப்படி தான் குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், எல்லாத்தையும் மீறி வந்துட்டு இருக்கீங்க. சவாலே சமாளி அப்படியே போயிட்டுருக்கீங்க. பெரிய பாக்கியம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்கள் ஜென்மராசியை விட்டு விலகிறது ரொம்ப விசேஷம். நீச்சமடைந்த ராசியை விட்டு இப்பொழுது எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமான பலாபலன்களை கொடுக்க போறார். ஏன்னா எப்பவுமே பலமிழந்தவன் ஒரு பலத்தோட வரார் அப்படின்னா பெரிய பாக்கியத்தை மாற்றி அப்படி கொடுப்பார். என்ன அப்போ தனவரவில் இருந்த தடைகளெல்லாம் அடித்து உடைச்சி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பார். அப்போ அந்த தனவரவு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ நல்லா யோசிச்சுக்கோங்க. தனவரவு எப்படி வரும்? உழைச்சா தாங்க வரும், உழைக்கலைன்னா வரவே வராது. புரியுதா? காலாட்டிக்கிட்டு இருந்தால் சொர்க்கம் கிடையாது. என்ன கடுமையாக நம்ம உழைச்சோம்னா அந்த உழைப்பு வீண் போகாது. கண்டிப்பாக அந்த பணவரவு உங்களுக்கு தேடி வரும். அடுத்தபடியாக கொடுத்த வாக்குறுதிகள் ரொம்ப அற்புதமாக நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். என்னால் இதை செஞ்சு கொடுக்க முடியும்பா உனக்கு, முடிச்சு தரேன், பண்ணிடுவீங்க. ரொம்ப அற்புதம். அதுமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுறதுனால குடும்பத்தில் உங்களுக்கு பேச்சுக்கு மறுபேச்சே இருக்காது. அவ்வளவு பெரிய பலத்தோட நீங்கள் இருக்க போறீங்க. குடும்பத்தில் சுக்கிரன் பலத்தோட இருக்காரோ இல்லையோ, ஆட்சியோட இருக்காரோ, நீங்கள் ஆட்சி அமைக்க போறீங்க. அந்த வகையில் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போறார் இந்த சுக்கிர பகவான். அதி அற்புதமாக உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கொடுக்க போறார், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபத்தை கொடுக்க போறார், மனசுல சந்தோஷத்தை கொடுக்க போறார் சுவாமி, குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்க போறார். அதுவே பெரிய பாக்கியம். எவ்வளோ கஷ்டங்களுக்கு நடுவே இப்போ வந்து அற்புதமாக சிரிக்க போறீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு காரியங்கள்லாம் நடக்கும். சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஏன்னா இப்போ தான் குருவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்துட்டு அற்புதமாக கொடுத்துட்டுருக்கார். நல்ல ஒரு முன்னேற்றம். 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் 3, 8 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் வரும்போது உங்களோட முயற்சிகள் ஒரு வருமானத்தை கொண்டு தரும். முயற்சிகள் ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பின்னடைவு விலகும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இது வரைக்கும் ரொம்ப ஏனோதானோன்னு ஒரு அசிரத்தையாக இருந்தவங்கள்லாம் இப்போ உங்களை தேடி வருவாங்க. ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் ஒரு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகும். தொழில் வியாபாரம் தைரியமாக ஒரு சில வேலைகளை அப்படியே போயிட்டுருப்பீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ். அடுத்தபடியாக 7/11/2025 முதல் 17/11/2025 வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது பிரம்மாண்டமான யோகம் உங்களுக்கு காத்திருக்குங்க. அதேமாரி பிரம்மாண்டமான ஒரு தனவரவு காத்திருக்கு. எப்படிப்பட்ட தனவரவு? எப்போ நீங்கள் கொடுத்த கடன் கூட திரும்பி வரலாம். இல்லை உங்களுக்கு வர வேண்டிய அரியர்ஸு அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும் ஒரு வரவு. அதேமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்கணும். திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதுக்காக எல்லாரும் கையில் 100 ரூபாயை வச்சுட்டு நான் வீடு வாங்கணும்னு நினச்சேன், ஜோசியர் சொல்லிட்டார் வீடு வாங்கிடுவேன் இருக்காரு, நான் 100 ரூபா வச்சுருக்கேன் அப்படின்னா 100 ரூபாய்க்கு ஒரு செங்கல் தான் வாங்கலாம். கரெக்டா? அப்போ நீங்கள் வாங்கணும்னு திட்டம் போட்டிருக்கீங்க, சில தடை தாமதங்கள் அதெல்லாம் இருந்து அதெல்லாம் ஓடி போய் உங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் 4, 7 குடை அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் வரார். இந்த நேரத்தில் சொத்து சேர்க்கை உங்களுக்கு இருக்குங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏற்கனவே வீடு மனை வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த சொத்து சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதுமாதிரி சில பேருக்கு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்களின் மூலம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இந்த சுபகாரிய பேச்சுக்களுக்காக நீங்கள் கொஞ்சம் வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரம் லாபம். இதுவரைக்கும் சோம்பிக்கு கிடந்த நீங்கள் இப்பொழுது சுறுசுறுப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பினை கண்டிப்பாக பெறுவீர்கள். அடுத்தபடியாக வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப முழு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுறது உங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். ஏன்னா சுக்கிர பகவானுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமினாலே செல்வத்துக்கு அதிபதி உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ இந்த செல்வத்துக்கு அதிபதியை நம்ம வழிபாடு பண்ணினோம்னாலே செல்வ நிலை உயரும். ஆக நீங்கள் மகாலட்சுமி தாயாரை தினந்தோறும் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. 108 தடவை ஒரு சூப்பராக தியானம் பண்ணுங்க, கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அதி அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக உங்கள் பொருளாதார முன்னேற்றத்தை அதிகரித்து கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.